அனைத்து ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் 23வது நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அனைத்து அம்சங்களையும் ஐயா அவர்கள் தெளிவாக உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிடுகிறது என்றும் அதற்கும் விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். இது எங்களுடைய யோசனைகள். இந்த யோசனைகளை அரசுக்கு கொடுத்து தமிழ்நாட்டின் நலனுக்காக இதை தொடர்ந்து செய்து வருகின்றோம். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற 23 நிழல் நிதிநிலை அறிக்கையும் 18வது வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கை போன்ற பல ஆவணங்கள் தமிழகத்திற்கும் இந்தியா முன்னேற்றத்திற்கும் வெளியிட்டிருக்கிறது. இதில் கணக்கிட்டால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆவணங்களை நாங்கள் கடந்த 35 ஆண்டு காலம் தயார் செய்து வெளியிட்டிருக்கின்றோம். இதுபோன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த கட்சியும் எந்த ஆவணமும் வெளியிடவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி திமுகவோ அதிமுகவோ இவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கின்ற நேரத்திலே தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக ஒரே ஒரு ஆவணம் கூட வெளியிடவில்லை. மாற்றாக மற்ற கட்சிகளும் எந்த ஆவணமும் வெளியிடவில்லை. ஒரு சில கட்சிகள் ஊழல் குற்றச்சாட்டு ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார்கள் தவிர வளர்ச்சி ஆவணங்கள் எதுவுமே எந்த கட்சியும் வெளியிடவில்லை. தொடர்ந்து நாங்கள் வெளியிட்டு வருகின்றோம். ஐயா அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கை சொன்னது போன்று தமிழ்நாட்டின் வருவாய் வரவுகள் 5,43,442 கோடியாக இருக்கும். நான் திருப்பி சொல்ல போறது கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபாலோ அப் தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அதை கடந்த ஆண்டை விட வருவாய் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,91,602 கோடி. இதுல வந்து அதிகமா கனிம வளத்தை முறைப்படுத்தினா போதும். சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த மணல் கொள்ளை என்று அது எத்தனை லட்சம் கோடி கணக்குன்னு இடி சொல்லியிருக்காங்க. ஆனா அரசு வருவாய் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க? 35 கோடின்னு கொடுத்திருக்கிறாங்க. 40 கோடி 35 கோடியோ. ஆனா எத்தனையோ லட்சக்கணக்கான கோடி வந்து சுரண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்படுத்தினாலே போதும். அதெல்லாமல் வரி அல்லாத வருவாயாக 2,02,010 கோடி ஈட்டம் திட்டம் வருவதால் தான் இந்த அளவுக்கு அதிக வருவாய் சாத்தியமாகிறது. அதாவது நடப்பாண்டு மொத்தம் செலவினம் 5,68,978 கோடி ஆகும். அதாவது 5,68,978 crores வந்து மொத்தம் தமிழ்நாட்டினுடைய மொத்தம் செலவு பட்ஜெட்.
அதுல வந்து வருவாய் செலவினம், அந்த வருவாயில் எவ்வளோ அதுல செலவினம் வந்து 4,97,123 கோடியாக இருக்கும். வருவாய் செலவினத்தில் கிட்டத்தட்ட 50,000 கோடி நிலுவையில் உள்ள கடனை அடைப்பதற்காக அசலாக செலுத்தப்படும். இதன்படி அடுத்த 10 ஆண்டுகளில், ஏன்னா தமிழ்நாட்டினுடைய கடன், நேரடி கடன் சமீபத்தில் எங்களுடைய பொருளாதார ஆய்வறிக்கையில வெளியிட்டிருக்கிறோம், 9,55,000 கோடி தமிழ்நாட்டின் நேரடி கடன். அது இல்லாமல் பொதுத்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, அத்தத்துறை எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி கடன். அதனால இதுல வந்து அதிக கூடுதல் வருவாய், எங்க பட்ஜெட்ல வந்து கூடுதல் வருவாய் இது போன்ற முறைப்படுத்தினால் போதும்னு சொல்லிட்டு கூடுதல் வருவாய் 50,000 கோடியில வந்து கடனை அசலை அடைச்சிடா போதும். ஏன்னா இப்ப வட்டி தான் அடைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு வந்து ஆண்டிற்கு தோராயமா 1,20,000 கோடி வட்டியை கொடுத்துட்டு இருக்காங்க, அசல் இன்னும் அடைக்கல. எங்க பட்ஜெட்ல வந்து அசல் அடைக்கிறதுக்கு 50,000 கோடி 10 ஆண்டுகள்ல அசல் குறைய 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 வட்டியும் குறையும், நமக்கு அது கடனும் குறையும். தமிழ்நாட்டில் நடப்பாண்டுல 2 லட்சம் பேருக்கு அரசு வேலை. ஏன்னா அரசு வேலை ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல 12 லட்சம் இருந்தது, இப்ப கிட்டத்தட்ட 6 லட்சமா குறைஞ்சிருச்சு. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் 10 லட்சம் பேர் அரசு வேலைக்கு நான் உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். ஆனா உண்மையிலே அவ்வளவு நடக்கல. இது வரைக்கும் 4 ஆண்டு காலம் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் 37,000 பேருக்கு தான் அரசு வேலை வழங்கியிருக்கிறார்கள். அதுல 32,000 பேருக்கு வந்து கூடுதலாக வழங்கியிருக்கு. அது நிரந்தரம் கிடையாது, டெம்பரரி. நிரந்தரமா 37,000 பேருக்கு தான் வேலையை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனா சொல்றது 10 லட்சம் பேரு. ஆனா எங்க பட்ஜெட்ல வந்து அடுத்த ஆண்டு ஓராண்டிலே 2.5 லட்சம் பேருக்கு வேலை, அரசு வேலை, தமிழ்நாட்டு அரசு வேலை 1,20,000, அதாவது 1,20,00,000 பேர் வந்து காத்திருக்கிறாங்க வேலைக்காக. அதுல கடந்த 4 ஆண்டுகளில் 70,000 பேருக்கு மட்டும் தான் அரசு வேலை கொடுத்துருக்கு தமிழ்நாட்டில். அதுல நான் சொல்லியிருக்கிறேன் 37,000 பேர் நிரந்தர வேலை, 33,000 பேர் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து அரசு துறைகளில் 6.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. 6.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதுல 2 லட்சம் பேருக்கு நாங்க வேலை கொடுக்க போறோம். அது இல்லாமல் நாங்க சமீபத்தில் வேளாண் பட்ஜெட் அறிவிச்சப்போ அதுல வந்து காவிரி பல்பொருள் அங்காடிகள்னு அறிவிச்சிருக்கிறோம். அது நீங்க இங்க பாத்தீங்களான்னு தெரியல, சென்னையில நாங்க வெளியிட்டப்போ அதுல சொல்லியிருக்கிறோம். அதுல வந்து கிட்டத்தட்ட ஆண்டிற்கு வந்து 30,000 பேர், ஆண்டிற்கு வந்து 1 லட்சம் பேருக்கு அதுல வேலை வாய்ப்பு. அதே போன்று வேளாண் விளைபொருள் கொள்முதல் வாரியத்துக்கு 12,000 பேர் வேலை வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக கிராம நிர்வாக அலுவலருக்கு அது வந்து கிட்டத்தட்ட 35,000 பேருக்கு வேலை வாய்ப்பு.
அதே போன்று இரண்டாம் தொகுதி பணியாளர்கள் பணிகளுக்கு 10,000 பேர் புதிதாக தேர்வு செய்யப்படுவார்கள். அப்புறம் அரசு பள்ளிகளில் முதல் கட்டமாக 40,000 ஆசிரியர்கள். ஏன்னா இதுதான் ரொம்ப மோசடி. இது கடந்த ஆட்சியும் சரி இந்த ஆட்சியும் சரி ஆசிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசடி. அது பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்க எல்லாமே PhD வாங்கினாலும் 10,000 ரூபாய், 12,000 ரூபாய், 15,000 ரூபாய் ஊதியம் கொடுத்துட்டு ரொம்ப சுரண்டிட்டு 40,000 ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள். காவல்துறை அப்புறம் வந்து வனத்துறை உள்ளிட்ட சீருடை பணிகளுக்கு 20,000 பேர். போக்குவரத்து துறையில வந்து காலியிடங்கள் நிரப்பதற்கு 10,000 பேர். ஏன்னா போக்குவரத்து துறையில எதுவுமே எல்லாமே தனியார் மயம் ஆக்கிக்கிட்டு டெம்பரரி ஆக்கிட்டு இருக்காங்க, தற்காலிகமாக்கிட்டு இருக்காங்க. மின்சார வாரியத்தில் 40,000க்கு மேற்பட்ட தொழில்நுட்ப பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் முதல் கட்டமாக 16,000 பணியிடங்கள் நிரப்பப்படும். எவ்வளோ அதிகமாக காலியா இருக்கு. அப்புறம் மருத்துவத்துறையில் அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 4,000 மருத்துவர்கள், 3,000 மருத்துவத்துறை பணியாளர்கள் என மொத்தம் 7,000 பேர் நியமிக்கப்படுவார்கள். ஆக அடுத்த 4 ஆண்டுகளில் 7.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை. 4 ஆண்டுகளில் எங்களை பொறுத்த வரைக்கும் 7.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கிற திட்டம் இருக்குல்ல. அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள தனியார் தொழில் நிறுவனங்களில் 80 விழுக்காடு வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வகுப்போம் என்று சட்டம் நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள்ல இன்னும் ஏமாத்திட்டாங்க. இது ஒரு முக்கியமான தேர்தல் அறிக்கையா சொன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அரசு தனியார் துறைகளில் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை முன்னுரிமைன்னு சொன்னாங்க. இல்ல, அது நாங்கள் சொல்லி கிட்டத்தட்ட அதுல 40,000 வருமானம், அதாவது 40,000 வருமானம் பெறுகின்ற பணியில 80 விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை வழங்கப்படும். அப்புறம் வந்து 5 ஆண்டுகளில் 1 கோடி வேலை வாய்ப்புகள், இதுதான் ஐயா சொல்லியிருக்கிறார். 5 ஆண்டுகளில் 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள். அதுல 50 லட்சம் வேலை வாய்ப்புகள் வந்து கடந்த வாரம் வேளாண் நிகழ்நிலை அறிக்கையில் உங்களுக்கு தெரிவிக்கும் எப்படி 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவது என்று அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து வேளாண் மட்டும் இல்லை, தோட்டக்கலை எல்லாம் சேர்த்தான். அப்புறம் வந்து அரசு நிர்வாகத்தில் வந்து செயற்கை நுண்ணறிவு திறன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இப்போ பள்ளிக்கூடத்துலேயும் சரி, ஆஃபீஸ்லயும் சரி, அலுவலகத்திலையும் சரி, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்து அதை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கிட்டத்தட்ட 400 கோடி. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஜூலை 25ஆம் தேதி தொடங்கப்படும் தமிழ்நாட்டில். டிசம்பர் மாதம் முடிக்கப்படும். முடிக்கப்பட்டு அதுக்கு அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு தனித்தனியாக வழங்கப்படும். இதுதான் முக்கியமான ஒரு செய்தி. காரணம், தமிழக அரசு இன்னைக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாரு. தெலுங்கானால நடத்தி முடிச்சுட்டாங்க.
தெலுங்கானா நடத்திய சட்டம் 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி சட்டம் முடிச்சு அங்க தெலுங்கானால 63 விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்திருக்கிறாங்க. அது உயர்த்தியது மட்டுமல்ல, அங்க வந்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கு நலத்திட்டங்கள், சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் தனித்தனியா கூட்டிட்டு மிக சிறப்பாக அங்க தெலுங்கானால செயல்பட்டு இருக்காங்க. இதே போன்ற பீகார்லயும் நடத்தி முடிச்சு இதே சட்டத்தின் கீழ் முடிச்சிருக்கிறாங்க. இதே சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஜூலை 25ஆம் தேதி இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். 400 கோடி பட்ஜெட்டில் நடத்தப்படும். அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 50% இடஒதுக்கீடு. இப்போ சில மாநிலங்கள் மகாராஷ்டிரா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லாம் இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 60 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் சட்டம் கொண்டு வரப்படும். ஏன்னா இப்போ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா வெறும் 17.25 விழுக்காடு மட்டும் இருக்குதுன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு அதுல. அப்புறம் ஐயா சொன்ன ஜனவரி 25 உலக தமிழ் மொழி நாளாக கடைபிடிக்கப்படும். அதான் அன்னைக்கு தான் உயிர் தியாகம் செய்தவர்கள் மொழி போருக்காக அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் மாநில பாடத்திட்டத்தில் பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பயிற்று மொழியாக, அதாவது பயிற்று மொழி வேற, ஒரு பாடத்திட்டம் வேற, ஒரு சப்ஜெக்ட் வேற, அதுல பயிற்று மொழியாக ஆக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டாய பாடமாகவும் முதல் கட்டமாக ஆக்கப்படும். இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகள் கோரிக்கை, அதுக்கு மேல கோரிக்கை. இந்த வழக்குகள்லாம் உச்சநீதிமன்றத்தில் 2 வழக்கம் இருக்கு. அந்த 2 வழக்கம் வந்து முடிக்கப்பட்டு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம். ஏன்னா இது வந்து திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மிக முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கையாக, ஒரு வாக்குறுதியாக கொடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது ஏமாற்று வேலை. இதுக்கு முன்பு 3 குழு, ஸ்ரீதர் அவர்கள் தலைமையில், ஓய்வு பெற்ற IAS Sridhar அவர்கள் தலைமையில் ஒரு குழு, அதற்கப்புறம் வந்து சாந்தா ஷீலா நாயர் அவங்க தலைமையில் ஒரு குழு, இப்போ வந்து ககன் சிங் தீப் பேடி இவர் தலைமையில ஒரு குழு. என்ன பண்ணீங்க இப்ப இந்த குழுக்கள்லாம் புரியல எனக்கு. 3 குழுக்களை வைத்து, இது 3 குழுக்கள் கடந்த 8 ஆண்டுகளில் எதுக்குன்னு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்க பழைய ஓய்வூதியத்தை பரிந்துரை செய்வதற்காக. இப்போ அது ஒரு ஏமாற்று வேலை. 9 மாதம் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க, ஒன்றும் நடக்க போறது கிடையாது. ஆனால் நாங்க ஏப்ரல்ல இருந்து நமக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்படும். அப்புறம் வந்து
Cancel.
அப்புறம் வந்து அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு முழு அகவிலைப்படி உயர்வு, அதாவது இதை வழங்க வேண்டியது கிட்டத்தட்ட 246% அகவிலைப்படை உயர்வு ஏப்ரல் மாதம் முதல் வழங்கப்படும். இதற்காக 2000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அதுல அப்புறம் வந்து புதிய மருத்துவ காப்பீடும் பயிர் காப்பீடும். இதற்கு வந்து கடந்த வாரம் விவசாய பட்ஜெட்ல வந்து புதிய பயிர் காப்பீடுக்காக அரசே வந்து ஒரு பயிர் காப்பீடு நிறுவனம் தமிழக அரசு நடத்தும் என்று, அதே போன்ற மருத்துவ காப்பீடுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு புதிய நிறுவனம், மருத்துவ காப்பீடுக்காக புதிய நிறுவனம் அரசு, தமிழக அரசு தொடங்கி ரெண்டுமே தமிழக அரசே இது செயல்படுத்தப்படும். அப்புறம் வந்து ஐயா சொன்னது போல் மே முதல் தேதியிலிருந்து மது விலக்கு, தமிழ்நாட்டிலே பூரண மது விலக்கு நடைமுறைப்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் அனைத்து மது பீர் ஆலைகள் மூடப்படும். இதுதான் முக்கியமானது. அதுல கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை குறித்து தகவல் தந்தால் 10,000 ரூபாய் பரிசு. 10,000 ரூபாய்க்கு நிச்சயமா எல்லாரையும் காட்டி கொடுத்துருவாங்க. அதனால இது வந்து ஒரு கஞ்சா ஒழிக்கிறது ஒரு பெரிய வேலையே கிடையாது. இதுல எங்கேயாவது ஒரு 10,000 இங்க விற்கிறாங்க விற்கிறான்னு சொன்னாலே போதும், 10,000 போன் பண்ணா 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னா சொல்லி கொடுத்துருவாங்க எல்லாம். அதனால இதெல்லாம் சாதாரணமா நினைச்சாங்கன்னா சாதாரணமா ஒழிக்கலாம் அதுல. அதனால இதெல்லாம் போதைப் பொருள் விற்பனையை தடுக்க தவறும் அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கப்படுவார்கள். அப்புறம் வந்து ஐயா சொன்னது கல்வி மருத்துவத்துறைக்கு 2.5 லட்சம் கோடி, இது வந்து பெரிய ஒரு பட்ஜெட் அலோகேஷன். ஐயா சொன்னது கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் 6%, அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கு 3%, 9% பட்ஜெட்ல கொடுக்கணும்னு இருக்குது. பட் ஆனா இவ்வளோ செய்ய முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-45 விழுக்காடு ரெண்டு துறைக்கு மட்டும் பண்ண முடியாத சூழல்ல வந்து இருக்குது. அது தமிழகத்தில் மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படாது, இருமொழி கொள்கை தொடரும். மாநில கல்விக் கொள்கை வந்து 2025 ஏப்ரல் மாதம் வெளியிடப்படும். அரசு பள்ளிகளுக்கு மேம்படுத்த 36,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு தனி நிதியம் ஏற்படப்படும். அப்புறம் ஒரு தொகுதிக்கு, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு அரசு கலை கல்லூரி. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 164 கலை கல்லூரிகள் இருக்கிறது. அது இன்னும் ஒரு 234 கலை கல்லூரியாக உயர்த்தப்படும். அப்புறம் 6 புதிய மருத்துவ கல்லூரிகள் தொடங்கப்படும். ஏன்னா இந்த 4 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட திமுக வந்து தொடங்கல. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமானது இது. அதில் 6 கல்லூரிகள் தொடங்கப்படும். அப்புறம் முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வந்து 3000 உயர்த்தப்படும். தமிழ்நாட்டில் 70 லட்சம் பேருக்கு வந்து முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வழங்கப்படும்.
ஏழை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத உரிமை தொகை வந்து 1000-லிருந்து 2000 உயர்த்தப்படும். அப்புறம் வந்து இது வந்து நான் தொடக்கத்தில் சொல்லியிருக்கிறேன், இதுக்கு நிதி எங்க இருந்துன்னா 2 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி வரி இல்லாத வருவாய் ஈட்ட திட்டம். அந்த வரி இல்லாத வருவாய்னா இந்த கனிம வளம் அதெல்லாம் சேர்ந்து அதுல கிரனைட்டு, தாது மணல், கனிம வளம், இந்த மணல் இதெல்லாம் சேர்ந்து முறைப்படுத்தினா போதும். அது இல்லாம நிர்வாக ஊழல் இல்லாம நிர்வாகத்தை கொண்டு வந்தாலே இது கிட்டத்தட்ட 2,10,000 கோடி ரூபாய் வருமானம் கூடுதலாக, வரி இல்லாத வருமானம் வந்து இதை கூடுதலாக உயர்த்தலாம். வந்து அப்புறம் அதிக இனிப்பு கொழுப்பு பொருட்களுக்கு 30 விழுக்காடு கூடுதல் வரி. இந்த பீட்சா, பர்கரு இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்லாம் இருக்குல்ல, ஹை கேலரி ஃபுட்ஸ், இதெல்லாம் வந்து 30% கூடுதல் வரி, கொழுப்பு வரின்னு சொல்லி கூடுதல் வரி. அப்புறம் மைனஸ் சாஸ்க்கு 25%. அப்புறம் வந்து வேலையில்லா இளைஞர்களுக்கு வந்து 5000 ரூபாய் உதவித்தொகை, அந்த டோல் மாதிரி சொல்லுவாங்க அது. அதுல ஒரு தகுதி இருக்கு, 10ஆம் வகுப்பு தோல்வி அடைந்தால் 1000 ரூபாய். 10ஆம் அதாவது 5 ஆண்டுகள் படித்து விட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகும் வேலை இல்லைன்னா இவங்களுக்கு கொடுக்கறது. 10வது வரைக்கும் படிச்சா 1000 ரூபாய். அது இல்லாம பட்டமேற்பு படித்தவர்கள் வந்து 5000 ரூபாய். அது போன்ற இடையில 2000, 3000, 4000 ரூபான்னு இருக்கும். அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி நிலையான தேர்வு அட்டவணை. ஏன்னா இப்ப டிஎன்பிஎஸ்சி எப்ப பண்றாங்க, என்ன பண்றாங்க, அது தேர்வு முடிச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ரிசல்ட் வராம இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ண போறோம், எதிர்காலம் புரியாம இருக்கிறாங்க. இது வந்து ஏதோ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளோ வேலையை தேடி இருக்கின்ற இளைஞர்கள் வந்து அவங்க வாழ்க்கை நிலை இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அதுல அப்புறம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு தனி கார்பரேஷன் ஐயா சொல்லியிருக்கிறார். அது வந்து ஆந்திராவில் சிறப்பாக வெற்றிகரமாக கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த கார்பரேஷன் மூலமாக அடுத்த 5 ஆண்டுகளில் 3 லட்சம் கோடி ரூபாய் சம்பந்தமா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். அப்புறம் வந்து தொழில் முதலீடுகள் வெள்ளை அறிக்கை. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டில் சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தணும், அதுல 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU வழங்கப்பட்டதுன்னு, அதுல எவ்வளவு முதலீடு வந்திருக்குது, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை கேட்டா கொடுக்கல. சோ அந்த வெள்ளரிக்கை எங்களுடைய நிகழ்நிலை அறிக்கையில இந்த வெள்ளரிக்கை வந்து எவ்வளவு நடந்திருக்கு வந்திருக்கு நாங்க இதுல கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து 5 இடங்களில் ஒருங்கிணைந்த தொழில் மண்டலங்கள் ஏற்படுத்தப்படும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு சட்டசபை ஆண்டிற்கு 100 நாட்கள் 3 முறை கூடி குறைந்தது 100 நாட்கள் வந்து அதுல வந்து பிரச்சனைகளை குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்தப்பட்டு அது வந்து லைவ் டெலிகாஸ்ட் நேரலையில் அது எல்லாத்துக்கும் வெளியில வெட்ட வெளிச்சமாக காட்டப்படும். அப்புறம் வந்து பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது.
தேவையான எண்ணிக்கையில் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். போக்குவரத்து கழகங்கள் லாபத்தில் இயக்க நடவடிக்கை கட்டணம் உயர்த்தப்படாது. சென்னையில் அனைத்து பேருந்துகளிலும் இலவசமாக பயணிக்கலாம். சென்னையில் தொடக்கத்தில் சென்னையில், அதுக்கு பிறகு வந்து அது எப்படின்னு பார்த்துட்டு மற்ற மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட 22 மாநகராட்சி இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். இல்ல அப்புறம் வந்து சென்னையில வந்து பேருந்துகள் எண்ணிக்கை வந்து 6000 உயர்த்தப்படும். அப்புறம் வந்து காவல் ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும். 5ஆம் காவல் ஆணையத்தின் பரிந்துரைகள் பெறப்பட்டுள்ள நிலையில் அவை ஆய்வு செய்து நிறைவேற்றப்படும். காவலர்கள் ஊதிய உயர்வு 8 ஆண்டுகளுக்கு ஒரு பதவி உயர்வு வழங்கப்படும். கோயம்பேடு பேருந்து நிலையம் இப்ப இருக்கிற நிலையம் வந்து அது பூங்காவாக மாற்றப்படும் முழுமையாக. அதாவது கிரீன் பார்க் சொல்றது, பசுமை பூங்கா 66.4 ஏக்கர். இதுல வந்து இந்த மால்லாம் வராது. அப்புறம் கீழம்பாக்கத்திற்கு மெட்ரோ ரயில், ஏன்னா இப்போ அது ஒரு திட்டம், ஒரு பேருந்து நிலையம் உருவாக்குனா அதுக்கு இணைப்பு எல்லாம் வரணும், மக்கள் வந்துட்டு போறதுக்கு இணைப்பு இருக்கணும். இணைப்பு இல்லாம இவங்க ஏதோ ஒண்ணு ஒரு பேருந்து நிலையத்தை தொடங்கிட்டாங்க, அவ்வளவுதான். மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டு இருக்கிறாங்க அதுல இருக்குது அதுல. அதனால இதுல கிளம்பாக்கத்திற்கு மெட்ரோ ரயில் அதை கொடுப்பாங்க. அப்புறம் வலிமையான லோக் ஆயுக்தா, அப்புறம் பொது சேவை உரிமை சட்டம், அதெல்லாம் இந்த நிச்சயமா கொண்டு வரப்படும். மேகதாது அணை நிச்சயமாக வராது. அதுக்கப்புறம் வந்து வேளாண்மை துறைக்கு 66,000 கோடி, பாசன திட்டத்திற்கு 20,000 கோடி. அதெல்லாம் உங்களுக்கு கடந்த வாரமே சொல்லியிருக்கிறோம் நம்ம, அதுல எப்படி பண்ணிருக்கிறோம் சொல்லிட்டு. அப்புறம் வந்து அனைத்து விளை பொருட்களையும் அரசே கொள்முதல் செய்வதை கட்டாயமாக ஆக்க சட்டம், இதுவும் வந்து வேளாண் பட்ஜெட்லேயே சொல்லியிருக்கிறோம் நம்ம. அப்புறம் அதுல நிறைய அந்த காவிரி பல்பொருள் அண்டக்காடுகள்லாம் இருக்கு. விலங்குகள் தாக்கி உயிரிழப்பவர்களுக்கு 25 லட்சம், அதெல்லாம் கடந்த வாரம் அங்கே பட்ஜெட்ல, வேளாண் பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறோம் நம்ம. அப்புறம் வந்து பறக்கும் சாலை திட்டம், மின் திட்டங்கள் விரைவுபடுத்தப்பட 2 லட்சம் கோடி முதலீடு சொல்லிருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஏன் மின் கட்டண உயர்வுன்னு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மின்சாரத்துறையில மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு. தனியாருக்கு வந்து கூடுதலாக அதிக கட்டணத்துல வந்து மின்சாரம் வந்து பெறப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் தொடர்ந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு இந்த 3-4 மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 அறிக்கைகள் நாங்கள் வெளியிட்டிருக்கோம், தெளிவான அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறோம். அதனால ஏன்னா அரசு, அதாவது அரசு தயாரிக்கின்ற மின்சாரம் வந்து அது வந்து மிக குறைந்த அளவில் தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது 10,000 மெகா, இப்போதைக்கு வெறும் 5000 மெகாவாட் தான் அரசு வழிகளில் வந்து வந்துட்டு இருக்கு. மீதி எல்லாமே 15,000 மெகாவாட் தனியார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அரசு பங்களிப்பு வந்து அதிகப்படுத்தப்படும். அப்புறம் காலநிலை செயல் திட்டம் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழக நகரங்களுக்கான காலநிலை செயல் திட்டம் Tamil Nadu urban areas climate action plan உடனடியாக உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்படும்.
அப்புறம் வந்து தமிழகத்தில் 26,883 சதுப்பு நிலங்களின் எல்லைகளுக்கு உடனடியாக வரையறை செய்யப்பட்டு சதுப்பு நிலங்கள் பாதுகாப்பு மற்றும் வேளாண்மை விதிகள் 2017 மற்றும் அதன் வழிகாட்டு நீதிகள் 2020 ஆகியவற்றின் கீழ் போர்க்கால அடிப்படையில் அறிவிக்கப்படும். ஏன்னா இது சம்பந்தமா உலக சதுப்பு நில நாள் அன்னைக்கே நாங்க வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு சதுப்பு நிலம்னா நம்மளோட ஏரி, குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள் தான். தமிழ்நாட்டில் 42,900 ஏரி, குளங்கள், கண்மாய்கள் இருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட 26,800 ஏரி, குளங்கள், கண்மாய்கள் வந்து 5 ஏக்கருக்கு மேல் இருக்கிறது. இது அத்தனையும் வரையறை செய்து அது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் ஒரு ஏக்கர் கூட யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது. இதை செய்ய தவறி கொண்டிருக்கின்ற தமிழக அரசு கேட்டா நாங்க 100 ஏரிகளை வந்து வரையறை செய்து வச்சிருக்கிறோம், ஆனா இன்னும் நோட்டிஃபை பண்ணல. ஏன் நோட்டிஃபை பண்ணல? இந்த மார்ச் மாதத்திற்குள் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர்னா நோட்டிஃபை பண்ணணும். எல்லாமே இந்தியாவில் உள்ள எல்லாம் தமிழ்நாடு உள்ளிட்ட, பட் ஆனா செய்யற மனநிலையில இவங்க இல்லை. பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கிரீமி லேயர் முறையை நீக்கப்பட அத்துணை நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ஏன்னா மத்திய அரசை வலியுறுத்தி, ஏன்னா கிரீமி லேயர் வந்து தேவையில்லை அப்படின்னு அதிக வலியுறுத்தி பண்ணுவோம். இப்ப இருக்கிற கிரீமி லேயர் 8 லட்சம் இருக்கு, அதை வந்து 16 லட்சமாக முதல் கட்டமாக உயர்த்த அனைத்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் மத்திய அரசை வலியுறுத்தி. தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகைக்கான நிதி ஒதுக்கீடு 50 விழுக்காடு அதிகரிக்கப்படும். அப்புறம் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் 90 விழுக்காடு மானியத்தில் மடிக்கணினி வழங்கப்படும். வச்சிருக்கீங்களா மடிக்கணினி? இல்ல, போனே இல்லையா? ஐயோ, சரி சரி. அதே போன்ற இதுல கிட்டத்தட்ட எங்களுடைய பாட்டாளி கட்சியினுடைய 2025-26 நிதிநிலை அறிக்கை, நிழல் நிதிநிலை அறிக்கையில் மொத்தம் 109 தலைப்புகளில் 359 யோசனைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிழல் நிதிநிலை அறிக்கை தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் அமைச்சர்கள், அதிகாரிகள், நீதித்துறை, கல்வித்துறை, பேராசிரியர்கள், அப்படி அத்தனை பேருக்கும் நாங்கள் தொடர்ந்து இது கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது ஏன்னா இது வந்து இது மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு, அரசுக்கும் இது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்ற நோக்கத்திலே தான் தொடர்ந்து இது போன்ற நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். நன்றி.
மீனவர்களுக்காக நம்ம போராட்டம் பண்ணியிருக்கோம்.
ஆமா, இருக்கு, நிறைய இருக்குது. இல்ல இதை பேசுவோம்.
நிச்சயமா உங்களுக்கு டவுட்டே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே தெளிவா சொல்லியாச்சு. இருக்கு, மீனவர்கள் இருக்கு.
முடிச்சிடலாங்களா? கேட்குறாங்க,
முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாங்க. கேட்குறாங்க. நன்றி. உங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி அன்பர்களுக்கு நன்றி. இந்த செய்தி கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டோம். அரசு நிதியில வர்றதுக்கு முன்னால போனா மக்களுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். இப்போ முக்கியத்துவம் கொடுத்து பெரிய அளவில் ஊடக நண்பர்கள் வெளியிட்டோம். இதில் கலந்து கொண்டு பெற்றவர்கள், இதில் பங்கேற்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கு நன்றி.
சார், ஒரே ஒரு கொஸ்டின். இந்த 23 வருஷமா நம்ம வெளியிட்டு வரோம். இந்த ரெண்டு கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அதிகமா?
அதாவது கவர்மெண்டோட அதிகாரிகள் கிட்ட தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதிகாரி வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில போய் பாக்குறப்போ நிதித்துறை செயலாளர்கள், இணை செயலாளர்கள், துணை செயலாளர்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கன்னு வேளாண் துறைக்கும் சொல்றாங்க, நிதித்துறைன்னு சொல்றாங்க, மற்ற மற்ற எல்லாமே துறை. ஆனா அது அவங்க அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. வெளியில சொன்னா அவங்களுக்கு வேலை போயிடும். ஆனா உள்ளுக்குள்ள எங்களுக்குள்ள ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.